அடுத்ததாக we round up.
தம்மை பொது சுகாதார பரிசோதகர்களாக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் மோசடியில் ஈடுபடும் நபர்களிடம் சிக்க வேண்டாம் என வர்த்தகர்களிடம் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அண்மைய காலமாக தம்மை பொது சுகாதார பரிசோதகர்களாக காட்டிக்கொண்டு வியாபாரிகளுக்கு சலுகைகளை வழங்க அல்லது வழக்கு தாக்கல் செய்யாமல் இருக்க என தெரிவித்து பணம் கோரும் மோசடிகள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக பொது சுகாதார அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹண தெரிவித்துள்ளார்.
මුදල් ජාවාරමක නිරත වෙනවා. විශේෂයෙන් මුදල් ඉල්ලා සිටිනවා, ගිණුම්ගත කරන ලෙස ඉල්ලා සිටිනවා යම් යම් වරප්‍රසාද ලබා දීම සඳහා. විශේෂයෙන්ම මහජන සෞඛ්‍ය පරිශකවරුන් ලෙස පෙනී හිටමින් ඇතැම් වෙළඳසල් වලට, ආහාර පරිහරණ ආයතන වලට A grade එකක් ලබා දෙන්න, එහෙම නැත්නම් B grade එකක් ලබා දෙන්න, එහෙම නැත්නම් ඔබගේ වෙළඳ බලපත්‍රය, පරිසර බලපත්‍රය ලබා දීම සඳහා, එහෙමත් නැත්නම් ඔබගේ ආයතනයේ පවතින අඩුපාඩුවක් සඳහා නඩු නොපවරා සිටීම යට ප්‍රකාශ කරමින් ඔබට දුරකථන ඇමතුමක් එන්න පුළුවන්. ඒ දුරකථන ඇමතුමෙන් මුදල් ඉල්ලා සිටිනවා. විශේෂයෙන් ගිණුම් අංකයක් ලබා දීලා ගිණුම්ගත කරන්න කියලා ඉල්ලා
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
நாட்டின் பல பகுதிகளில் வியாபார நிலையங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பை ஏற்படுத்தி தம்மை பொது சுகாதார பரிசோதகராக அல்லது போலீசாராக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் நடவடிக்கைகளில் சில மோசடியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறான அழைப்புகள் கிடைத்தால் அது தொடர்பில் உங்கள் பகுதிக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டு அறியப்படுத்துங்கள். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு பொது சுகாதார பரிசோதகருக்கும் யாரும் பணம் செலுத்த தேவையில்லை. மோசடியாளர்கள் வங்கி கணக்கு இலக்கத்தை வழங்கி அதில் பணத்தை வைப்பிலிடுமாறு கோருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கருணாரத்ன பரணவித்தான பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தலதா அத்துக்கோரள ராஜினாமா செய்ததன் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக இவர் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றத்திற்கு அறிவித்தார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கருணாரத்ன பரணவித்தான முப்பத்தாறாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு வாக்குகளை பெற்றுக்கொண்ட நிலையில் தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
தலவாக்கலையிலிருந்து ஹட்டன் கொட்டகலை நோக்கி பயணித்த லொரி ஒன்று வீதியை விட்டு விலகி டெவோன் கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து நேற்று மாலை ஏழு மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகலை பிராந்திய வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்றது. விபத்தில் படுகாயமடைந்த லொரியின் சாரதி கொட்டகலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக திமுலபத்தன போலீசார் தெரிவித்தனர். சிங்கப்பூரில் நெறிப்படுத்தப்பட்ட ஒன் சாப் அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் முப்பத்தி எட்டு நாடுகளுக்கான விசா கட்டணத்தை ரத்து செய்ய அமைச்சரவை ஜனாதிபதிக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த தீர்மானம் விசா மையங்களில் நெரிசலை குறைக்க உதவும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.